ஹாய் எவ்ரிவான், இன்றைக்கி என்ன லன்ச்சு பார்க்க போகிறீங்கன்னா ஆடிப்பெருக்கு ஸ்பெஷல் லன்ச் எங்கள் வீட்டில். அதனால என்னென்ன நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் பாருங்கள். ஃபஸ்ட்டு சாதம், அப்புறம் தேங்காய் சாதம் பண்ணியிருக்காங்க, அப்புறம் தயிர் சாதம் பண்ணியிருக்காங்க, இது புளி சாதம், அப்புறம் இது லெமன், நெக்ஸ்ட்டு முருங்கைக்காய் பொரியல், இது என்ன கோஸு, அப்புறம் கேரட் போட்ட பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், இது அந்த சவுச்சவுவில் கூட்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் வேற என்ன, இது கத்திரிக்காய் தொக்கு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அம்மா இது என்ன சாதமா, பொங்கலா? பொங்கல், சர்க்கரை பொங்கல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது ஏதோ சாமி கும்பிட்றதுக்கு எள், அப்புறம் சர்க்கரை, தேன், பச்சரிசி அது என்னமோ போட்டு பண்ணியிருக்காங்க. இது இதில் இருக்குது.
கவுரு, மஞ்சள் கவுரு.
மஞ்சள் கவுரு அது. அப்புறம் இதில் கூழ் பண்ணியிருக்காங்க. ஆடிக்கு இதுதான் நமக்கு ஸ்பெஷலு, அதனால் இது கூழ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதில் சாம்பார் வச்சுருக்காங்க. அப்புறம் அப்பளம் இதில் கவரில் கட்டி இதில் வச்சுருக்கோம், இது இருக்குது. நெக்ஸ்ட்டு வடை அங்கே போயிட்டுருக்கு. அப்புறம் குக்கரில் என்னம்மா இருக்குது, சாப்பாடா?
அதில் சாதம்.
இதுதான் வடை வந்து பாருங்கள். இதுதான் இன்றைக்கி லன்ச்சு. நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டு லன்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சா என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம், பாய். அடுத்து நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான், சாப்பிட்டுட்டு நாங்கள் ரெஸ்ட்டு.